வணக்கம். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை ஆன்மீக கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சமயம் கௌதம முனிவர் தன் பத்தினி அகல்யையுடன் பிரம்மகிரியில் அகண்ட தவம் செய்து கொண்டிருந்தார். அப்போது பயங்கர வறட்சி ஏற்பட்டு உலக மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டனர். குடிக்க நீர் கிடைக்காது அவர்கள் வருந்தினர். மக்கள் படும் துன்பத்தை கண்ட கௌதமர் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று வருண தேவனை ஜபித்தார். அவர் ஜபத்தால் மகிழ்ச்சி அடைந்த வருணன் அவர் முன்பு தோன்றி அவர் கோரும் வரம் என்னவென கேட்டார். முனிவர் மக்களுக்கு நன்மையுண்டாக மழை பொழிய வேண்டுமென வேண்டினார். முனிவரே, பகவானின் ஆக்ஞைக்கு உட்பட்டே நான் நடந்து வருகிறேன். அவர் மழை பெய்யாமலிருக்கும்படி சொல்லியிருக்க அவர் வார்த்தையை மீறி நடப்பது என்னால் முடியாத காரியம். வேறு ஏதாயினும் கேளுங்கள் என்றார். வருணதேவா, உலக மக்களுக்கு நன்மை ஏற்படும் பொருட்டே பகவான் என் போன்ற முனிவர்களுக்கும் ஞானிகளுக்கும் தவம் முதலான கர்மங்களை நியமித்திருக்கிறார். பிறர் படும் துன்பத்தைக் கண்டு நாங்கள் எவ்வாறு பொறுத்திருக்க முடியும்? கற்பக விருஷமும் சஜ்ஜனங்களும் ஒன்றாக கருதக்கூடியவர்கள். பிறருக்கு ஏற்படும் துக்கத்தை நீக்க முயற்சிக்க வேண்டியது சஜ்ஜனங்கள் கடமையாகும். இப்பூவுலகம் முழுவதும் ஆதிசேஷர் ஒருவரால் மட்டுமே தாங்கப்பட்டு வருவதாக நினைக்க வேண்டாம். பிறர் துயரை துடைக்க முயற்சிக்கும் எத்தனையோ புண்ணிய ஆத்மாக்களும் சேர்ந்தே தாங்குகின்றன. ஆகவே எனக்கு வேறு எதுவும் வேண்டாம். மக்களுக்கு குடிக்க நீர் வேண்டும். என் பேரில் கருணை கொண்டால் எனக்கு அந்த உதவி செய்யலாம் என்றார் முனிவர். கௌதமரின் வார்த்தைகளால் சந்தோஷமடைந்த வருணன், முனிவரே, உங்கள் விருப்பப்படியே நடக்கும். ஒரு குளம் வெட்டுங்கள். அதில் நீர் நிறைந்திருக்கும். எடுக்க எடுக்க நீர் வற்றாதிருக்கும். அக்குளம் சிறந்த புண்ணிய தீர்த்தமாக உங்கள் பெயரால் கௌதம தீர்த்தம் என்றே விளங்கி வரட்டும். அதன் கரையில் செய்யப்படும் சத்காரியங்களின் பலன் அனந்தமாக பெருகும் என்று அருளி மறைந்தார். கௌதம முனிவருக்கு வருணதேவன் அனுகிரகம் செய்த விஷயம் நாலா பக்கங்களிலும் பரவியது. அதை கேட்ட முனிவர்கள் மிகுந்த களிப்போடு கௌதம முனிவரின் ஆசிரமத்துக்கு வந்து கூடினர். அந்த ஆசிரமத்தில் செய்யப்படும் தவம் சிறந்த பலனை அளிக்கக்கூடும் என்றிருக்கும் போது அவர்கள் அந்த இடத்தை விட்டு வேறு இடம் செல்வார்களா? இது இப்படியிருக்க ஒரு சமயம் கௌதமரின் சிஷ்யர்கள் நீர் கொண்டு வர தடாகத்துக்கு வந்தனர். அங்கே ரிஷி பத்னிகள் பலர் கூடியிருந்தனர். அவர்கள் கௌதமரின் சிஷ்யர்களை நீர் எடுக்க விடவில்லை. தங்கள் காரியங்கள் அனைத்தும் முடிந்து கரையேறிய பிறகே அவர்கள் நீர் எடுக்கலாம் என்று தடுத்தனர். பெண்களை எதிர்த்து நீர் எடுக்க விரும்பாத சிஷ்யர்கள் ஆசிரமம் திரும்பி அகல்யையிடம் நடந்ததை தெரிவித்தனர். அகல்யை சிஷ்யர்களுடன் தடாகத்துக்கு வந்து அந்த பெண்கள் செய்தது சரியல்ல என்று கடிந்து பேசி சிஷ்யர்களை நீர் எடுத்து செல்லுமாறு செய்தாள். சிஷ்யர்களுக்கு அகல்யை பரிந்து கொண்டு பேசியது ரிஷி பத்னிகளுக்கு பொறுக்கவில்லை. தங்கள் கணவர்மார்களிடம் அகல்யை வேண்டுமென்றே தங்களை நிந்தித்து பேசினாள் என்றும் குளத்து நீரை அவள் எடுத்த பின்னரே மற்றவர்கள் உபயோகிக்கலாம் என்று கண்டித்தாள் என்றும் சொன்னார்கள். மகா யோகீஸ்வரரான கௌதமரின் பத்தினியான அகல்யை ஒருபோதும் அவ்வாறு நடந்து கொள்ள மாட்டார் என்று முனிவர்கள் எண்ணினர். மேலும் அனைவரின் உபயோகத்துக்காகத்தானே கௌதமர் வருணனை தியானித்து நீர் கிடைக்கப் பெற்றார். ஆகவே அவர்கள் அந்தக் குற்றச்சாட்டை கொஞ்சமும் லட்சியம் செய்யவில்லை. இது முனி பத்னிகளுக்கு மேலும் ஆத்திரத்தை மூட்டி விட்டது. எப்படியாவது ஒரு விரோதத்தை உண்டாக்கி விடுவது என்று சங்கல்பித்துக் கொண்டார்கள். தினமும் கௌதமரின் சிஷ்யர்கள் வந்ததும் அவர்களை பரிகாசப்படுத்தி நீரை எடுக்க விடாது அனுப்பி வந்தனர். சிஷ்யர்களும் ஒவ்வொரு நாளும் ஆசிரமம் திரும்பி அகல்யையை அழைத்து வந்தே நீர் கொண்டு சென்றனர். அவர்கள் செய்கை பெண்களின் குணநலன்களுக்கு ஏற்றதல்ல என்பதை எடுத்துச் சொல்லி அகல்யை கடிந்து கொள்வாள். முனி பத்னிகளும் அன்றாடம் தங்கள் கணவர்களிடம் அகல்யை பற்றி ஒன்றுக்கு பத்தாக சொல்லி வந்தனர். கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் என்பார்கள். அதே போல முனி பத்னிகளின் குற்றச்சாட்டை கேட்டு கேட்டு ஒருவேளை அப்படி இருக்குமோ என்று சந்தேகிக்கத் தொடங்கினர். அதற்கேற்ப கௌதமரிடம் விரோத மனப்பான்மை கொண்டிருந்த ஓரிருவர் அந்த குற்றச்சாட்டுகளுக்கு தூபம் போட்டனர். ஒருநாள் முனிவர்கள் அனைவரும் ஒன்று கூடி இப்பிரச்சனையைப் பற்றி விவாதித்தனர். தன்னால் ஏற்பட்ட குளத்தில் வேறு எவரும் நீராடக்கூடாது என்று அகல்யை மூலம் மறைமுகமாக எதிர்ப்பு காட்டுகிறார் போலிருக்கிறது என்ற முடிவுக்கு வந்தனர் முனிவர்கள். கௌதமரை அந்த ஆசிரமத்திலிருந்து எப்படியாவது விரட்டி விட வேண்டும் என்றும் அப்போதுதான் அவர்களால் நிம்மதியாக வாழ்க்கை நடத்த முடியும் என்று தீர்மானித்தனர். கௌதமரை விரட்டுவதென்றால் சாமானியமா? அவர்கள் விநாயகரை ஆராதித்தனர். அருகம்புற்களால் அவரை அர்ச்சித்து வழிபட்டனர். அவர்கள் பூஜைக்கு மகிழ்ந்து விநாயகரும் தரிசனம் கொடுத்தார். விக்னராஜா, கௌதமர் ஆசிரமத்தில் இருப்பது எங்களுக்கு பல விதங்களிலும் தடையாக இருக்கிறது. ஆகவே அவரை ஆசிரமத்திலிருந்து வெளியேற்ற வகை செய்ய வேண்டும் என்று வேண்டினர் முனிவர்கள். முனி சிஷ்யர்களே, என்ன காரியம் செய்தீர்கள்? உங்கள் கோரிக்கை நியாயமானது அல்ல. இதனால் உங்களுக்குத்தான் துன்பங்கள் நேரிடும். கௌதமருக்கு இடையூறு செய்ய எண்ணினால் நீங்கள்தான் அபச்சாரம் செய்தவர்களாவீர்கள். வேறு ஏதாவது கேளுங்கள், தருகிறேன் என்றார் விநாயகர். முனிவர்களோ பிடிவாதமாக தாங்கள் கேட்ட வரத்தை தான் கொடுக்க வேண்டும் என்றனர். முனிவர்களே, நீங்கள் பெண்கள் வார்த்தையை உண்மை என்று எடுத்துக் கொண்டதால் இம்மாதிரி வரம் கேட்கிறீர்கள். கௌதமர் பிறருக்கு உபகாரம் செய்ய வேண்டுமென்றே அத்தடாகத்தை உண்டாக்கினார் என்றார் விநாயகர். அப்போதும் முனிவர்கள் தங்கள் பிடிவாதத்தை விடவில்லை. விநாயகர் யோசித்தார். 100 சாதுகளுக்கிடையே ஒரு துஷ்டன் இருந்தால் அவரும் சாதுவாகி விடுவார். அதே போன்று 100 துஷ்டர்களுக்கிடையே ஒரு சாது இருப்பானாகில் சங்க தோஷத்தால் அவரும் துஷ்டனாகி விடுவார். அந்த நிலையில்தான் கௌதமர் இருக்கிறார். துஷ்டர்களாகிய முனிவர்களின் மத்தியில் அவர் இருந்தால் அவருடைய மகிமைக்கு களங்கம் ஏற்பட்டு விடும். ஆகவே அவரை அங்கிருந்து வெளியேற்றுவது என்று எண்ணினார் விநாயகர். முனிவர்களே, என்னை பூஜித்த பலனால் நீங்கள் கோரிய வரத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். ஆனால் இதனால் கௌதமருக்கே கீர்த்தி பெருகும். விரைவிலேயே அவரை இங்கிருந்து வெளியேற்ற வகை செய்கிறேன் என்று சொல்லி மறைந்தார் விநாயகர். அங்கிருந்து புறப்பட்ட விநாயகர் கௌதமரின் ஆசிரமத்தை அடைந்தார். ஒரு கிழ பசுவைப் போல் உருவெடுத்து ஆசிரமத்தில் வளர்ந்திருந்த பயிர்களுக்கிடையே புகுந்து மேயத் தொடங்கினார். பயிர்களின் நடுவே பசு மேய்வதைக் கண்ட கௌதமர் அதை விரட்டியபடி ஒரு பிடி புல்லை பிடுங்கி அதன் மீது எறிந்தார். புல் உடலின் மீது பட்டதுதான் தாமதம்.
பசு கீழே விழுந்து கால்களை உடைத்துக் கொண்டு உயிரை விட்டுவிட்டது. பதறிப் போய் விட்டார் கௌதமர். கோஹத்தி தோஷம் சம்பித்து விட்டதே என்று துடித்தார். அதைக் கண்ட முனிவர்களும் முனி பத்னிகளும் அவரை சூழ்ந்து கொண்டு பலவாறாக குறை கூறத் தொடங்கினர். பெரும் பாவத்தை சம்பாதித்து விட்டீர்கள். இனி இங்கு தங்கும் தகுதியை நீங்கள் இழந்து விட்டீர்கள். அவர் அங்கே தங்கும் வரை எந்த நற்காரியத்தையும் செய்யக் கூடாதென்றும் அப்படி செய்யப் புகுந்தால் பாவி இருக்கும் அந்த இடத்துக்கு பகவான் வரமாட்டார் என்றும் கூறினார்கள். முனிவர்களின் தூஷணைகளைக் கேட்ட கௌதமர் மிகவும் மனம் நொந்தார். அவர் கூறுவது போல் தான் அங்கிருக்கக் கூடாதென்று எண்ணி அங்கிருந்து புறப்பட்டு ஒரு குரோச தூரம் சென்று அப்பால் தங்கினார். 15 நாட்கள் சென்றன. எந்த முனிவரும் முனி பத்னியும் அவர்களை பார்ப்பதில்லை. அவர்களோடு பேசுவதில்லை. எதிர்ப்பட நேர்ந்தால் பெரும் பாவியை பார்ப்பது போல் முகத்தை துணியால் மூடிக்கொண்டு சென்றனர். கௌதமரின் உள்ளம் வேதனையால் துடித்தது. அம்முனிவர்களை அழைத்து தூரத்தில் இருந்தபடியே வணங்கி, பெரியோர்களே, நான் பாவி என்பதை மறுக்கவில்லை. ஆயினும் அதற்காக நீங்கள் எனக்கு அனுக்கிரகம் செய்யாது இருப்பது சரியா? பெரியவர்கள் மூலமாக பிராயச்சித்தம் தெரிந்து கொண்டு செய்தால்தான் அதன் பலன் சித்திக்கும். ஆதலால் என் பாவத்தை போக்க ஏதேனும் மார்க்கம் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டார். அவர்கள் கௌதமரின் நிலையைக் கண்டு மகிழ்ச்சி கொண்டவர்களாய், கௌதமரே, உமது பாவத்துக்கு தகுந்த பிராயச்சித்தம் இருக்கிறது. இந்த உலகம் முழுவதும் நீர் செய்த பாவத்தை சொல்லிக்கொண்டே வலம் வர வேண்டும். பசிக்கும் போது பயிரில் மேய்ந்த பசுவை கொன்று கோஹத்தி தோஷம் சம்பாதித்துக் கொண்ட பாவி பிக்ஷைக்கு வந்திருக்கிறேன் என்று சொல்லி 7 வீடுகளில் 7 கவளம் அன்னம் வாங்கி உண்ண வேண்டும். பின்னர் இங்கு வந்து ஒரு மாச காலம் சாந்திராண்ய விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். அதாவது சந்திரனின் கலைகள் உயரும் போது தினமும் ஒரு கவளமாக ஆகாரத்தை அதிகமாக்கிக் கொண்டு பின்னர் கலைகள் குறையும் போது குறைத்து கொண்டு விரதம் இருக்க வேண்டும். அதன் பிறகு பிரம்மகிரியை 101 முறை வலம் வர வேண்டும். அப்போதுதான் நீங்கள் புனித தன்மை பெறுவீர்கள். இல்லையேல் இன்னொரு முறை இருக்கிறது. பிரம்மகிரியை 11 முறை வலம் வந்து சட்கும்பாபிஷேகம் செய்து கொண்டால் உங்கள் உடல் புனிதமாகும். பிறகு கங்கையை வரவழைத்து கோடி லிங்க அர்ச்சனை செய்தால் உங்கள் தோஷம் நீங்கும் என்றனர். கௌதமர் அவர்கள் வார்த்தைகளை வினயத்தோடு ஏற்று கிரிவலம் வந்து சட்கும்பாபிஷேகம் செய்து கொண்டார். அதன் பிறகு கோடி லிங்கார்ச்சனை செய்யத் தொடங்கினார். அகல்யையும் கணவரோடு சிவபூஜை செய்து வந்தாள். ஈசன் அவர்கள் பூஜையில் திருப்தி கொண்டவராய் பார்வதியோடு ரிஷப வாகனத்தில் எழுந்தருளினார். பிரபு கைலாசபதியே, என்னை சூழ்ந்துள்ள கோஹத்தி தோஷத்திலிருந்து விடுபட கங்கையை தருவிக்க வேண்டும் என்று வேண்டினார் கௌதமர். மகரிஷியே, கங்கை வரவேண்டிய அவசியமே இல்லை. என்னை தரிசித்த மாத்திரத்திலேயே உம்மை பீடித்திருந்த தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிட்டன. இத்தோஷம் மற்ற முனிவர்களால் வஞ்சகமாக உன்மீது திணிக்கப்பட்டதாகும் என்று கூறிய ஈசன் முனி பத்தினிகள் அவதூறு சொன்னதிலிருந்து நடந்ததை தெரிவித்தார். பிரபு, அவர்களை குறை கூற வேண்டாம். அவர்கள் அவ்விதம் எனக்கு இடையூறு உண்டாக்கியதால்தான் தங்கள் தரிசனம் கிட்டப் பெற்றேன். ஒரு வழியில் அவர்கள் எனக்கு நன்மை செய்தவர்களே ஆவார்கள் என்றார் கௌதமர். கௌதமரின் நல்லெண்ணத்தை போற்றிய சிவபெருமான் கங்கையை அழைத்தார். கங்கை ஒரு பெண்ணுரு எடுத்து அவர்கள் முன் வந்து நின்றாள். முனிவர் கங்கையை வலம் வந்து நமஸ்கரித்து, தாயே, என் பாவங்களை போக்கி என்னை கிருதார்த்தராக செய் என்று பிரார்த்தித்தார். முனிவரின் கோரிக்கையை நிறைவேற்றுமாறு ஈசன் கங்கைக்கு கூற, கங்காதேவியும் அவ்வாறே முனிவரை பரிசுத்தமாக்கி திரும்ப செல்ல முற்பட்டாள். சிவபெருமான் அவளை அழைத்து கலிகாலம் முடியும் வரை அங்கே இருந்து பக்தர்களின் மனோபீஷ்டத்தை நிறைவேற்றி வருமாறு தெரிவித்தார். பிரபு, நான் காசியில் இருக்க வேண்டியவள் அல்லவா? எவ்வாறு இங்கு தங்குவது என்று கேட்டாள் கங்கை. தேவி, நீ இங்கும் அங்கும் இரு இடங்களிலும் இருப்பாயாக. இங்கு நீராடுபவர்களுக்கு கங்கையில் நீராடும் பலனை அளிப்பாயாக என்று அருளினார் சிவபெருமான். பிரபு, தாங்களும் பார்வதி தேவியாரும் இங்கு தங்குவதானால் நானும் இருக்கிறேன் என்றாள் கங்கா. சிவபெருமானும் அதற்கு இணக்கம் தெரிவிக்கவே கங்காதேவி கௌதமரின் விருப்பத்தை ஏற்று அங்கே எழுந்தருளியதால் கோதாவரி என்ற பெயரோடு சாந்நித்தியம் கொண்டாள். பகவானும் பார்வதியோடு அந்த தீரத்தில் திரியம்பகேஸ்வரர் லிங்கம் என்ற பெயரோடு இருப்பிடம் கொண்டு தம்மை பூஜிக்கும் பக்தர்களின் கோரிக்கையை நிறைவேற்றி வருகிறார். பிரம்மகிரியில் இருக்கும் அத்தி மரத்திலிருந்து புறப்பட்ட கோதாவரி பிரவாகம் எடுத்து ஓடினாள். அவளுக்கு கௌதமி என்றொரு பெயரும் உண்டு. கௌதமருக்கு பகவான் அருளிய செய்தி கேட்டு சகல புண்ணிய தீர்த்தங்களும் கோதாவரியில் வந்து நீராடி மேன்மை பெற்றனர். கோதாவரி தோன்றிய இடத்திற்கு கங்காத்வாரம் என்று பெயர். கௌதமர் தன் மனைவியோடு நீராடி கிருத்தரானார். இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட ஆசிரமத்த முனிவர்களும் தாங்களும் புனிதமாக விரும்பி மனைவியோடு வந்தனர். அந்த துர் ஆத்மாக்கள் வருவதை அறிந்ததும் கோதாவரி கோபமுற்றாள். கௌதமருக்கு இடர் விளைவித்த அவர்கள் நீராடினால் தனக்குத்தான் தோஷம் சம்பவிக்கும் என்று எண்ணிய அவள் மறையத் தொடங்கினாள். அதை பார்த்த கௌதமர் பெரிதும் துக்கித்து, தாயே, கோபமுற வேண்டாம். எனக்கு அளித்த பலனை அவர்களுக்கும் அளிக்க வேண்டும் என்று வேண்டினார். அவர்கள் துஷ்டர்கள், ஒரு தவறும் செய்யாத உம்மை துன்புறுத்திய துர் ஆத்மாக்கள் என்றாள் கோதாவரி. தாயே, உன்னை மறுபடியும் வேண்டிக் கேட்கிறேன். அவர்கள் செய்த காரியத்தினால் அல்லவா உன்னையும் சர்வேஸ்வரரையும் தரிசிக்கும் பாக்கியம் கிட்டியது. அவர்கள் அயோக்கியர்களாகவே இருப்பினும் என் ஆசிரமத்தில் இருப்பவர்களாதலால் என் பொருட்டு அவர்களை மன்னித்து அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தார். மகரிஷி, உங்கள் வேண்டுகோளை ஏற்பதானால் ஒரு நிபந்தனைக்கு அவர்கள் உட்பட வேண்டும். உங்களை பரிகாரம் செய்ய பிரம்மகிரியை 11 முறை வலம் வர செய்தார்கள் அல்லவா? அவர்களும் 11 முறை பிரம்மகிரியை வலம் வந்த பின்னரே நீராடலாம் என்றாள் கோதாவரி. முனிவர்களும் முனி பத்னிகளும் தங்கள் அபசாரத்தை நன்கு உணர்ந்து வருந்தி பிரம்மகிரியை 11 முறை வலம் வந்து கோதாவரியில் நீராடி புனிதமானார்கள். முனிவர்களின் நியமப்படி தர்பையால் பவித்திரம் அணிந்து நீராடிய இடம் குசாவர்தம் எனப்படும். ஸ்ரீராமர் கோதாவரி நதியின் பெருமையை உணர்ந்து அதன் தீரத்தில் உள்ள பஞ்சவடியில் ஒரு மாத காலம் தங்கியிருந்தார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை ஆன்மீக கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.